வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவில் வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஜூலை மாதம் உங்கள் ராசிக்கு எப்பேற்பட்ட நற்பலனை ஏற்படுங்கிறத பார்க்கலாம். இந்த கடக ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில் வந்து கடக ராசிக்கு ஜூலை மாதம் எப்பேற்பட்ட நற்பலனை ஏற்படுத்துங்கிறத இந்த பதிவில் வந்து கொஞ்சம் நம்ம விரிவாக பார்க்கலாம். உங்களுடைய ராசி நாதன் வந்து சந்திர பகவான், மனோகாரகன், உங்களுக்கு உடல் காரகன், தாய் நம்மளுடைய தாய் கூடு ஸ்தானாதிபதி, பயணக்காரகன் இந்த சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். மாதம் வந்து ஆரம்பிக்கும் போது இந்த உங்களுடைய ராசிநாதன் வந்து மூன்றாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அவர் வந்து ரெண்டே கால் நாளில் ஒவ்வொரு ராசியை வந்து ஃபாஸ்ட்டாக கடக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதன் வந்து ஒரு சுற்று வருவார். இந்த மாதம் ஆரம்பத்திலிருந்து எண்டு வரைக்கும் ஒரு ராசி மண்டலத்தை வந்து ஒரு சுற்று சுற்றி தான் அவர் வந்து செயல்படுவார். ஃபாஸ்ட்டாக இயங்கக்கூடிய ஒரு பிளானட்டு. அதனால் உங்களுடைய ராசியில் வந்து கிரக அடைவுகளை வந்து நம்ம முதலாவதாக பார்க்கலாம். பொதுவாக வந்து உங்கள் ராசியில் வந்து இந்த மாதம் புதன் பகவான் இருக்கார். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்கார், கேது இருக்கார், மூன்றாம் இடத்துல உங்கள் ராசி நாதன் இருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் வந்து சுக்கிரன் வலுத்து இருக்கார். சிறப்பான ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும் இருக்கும். ரா உங்களுடைய லாவாதிபதி லாபஸ்தானத்தில் வலுத்து இருக்கும்போது தொட்டதெல்லாம் லாபமாக மாறக்கூடிய ஒரு பாக்கியத்தை அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சுக்கிரன் வந்து நாளுக்கும் உண்டான அதிபதி. வீடு, வண்டி, வாகனத்தை வாங்கக்கூடிய அற்புதமான ஒரு பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஒரு முயற்சி ஸ்தானாதிபதி அந்த புதன் வந்து உங்கள் ராசியில் இருக்கும்போது முயற்சினால் நல்ல ஆதாயம் அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். முயற்சி எடுத்தால் உங்களுக்கு வந்து வெற்றி அடையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். எந்த நீங்கள் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சி வந்து உங்களுக்கு திருவினையாகும். நல்ல ஒரு லக்ஸர்ஸான வண்டி வாகனத்தை வாங்கக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு ஏற்படும். அதே மாதிரி சுக்கிரன் லாபத்தில் இருக்கும்போது ஒரு திருமணமே ஆகலை சார், தள்ளி தள்ளி போயிட்டு இருக்குதுன்னா உங்களுக்கு அற்புதமாக ஒரு திருமணம் ஆகக்கூடிய பாக்கியத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். நல்ல பெண்கள்னால நல்ல ஆதாயத்தை அடையக்கூடிய மாதமாக வந்து இந்த மாதம் அமையும். பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஒரு பிஸ்னஸ்லேயே வந்து சார் பண வரவு வந்து எனக்கு ஒரு தடங்களாகவே இருக்குன்னா அற்புதமாக லாபஸ்தானத்தில் வலுத்து சுக்கிரன் இருக்கும்போது சிறப்பாக வந்து இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு லாப மழை பொழியக்கூடிய மாதமாக வந்து மாதம் அமையும்.
சிறப்பாக செயல்படும். அதே மாதிரி உங்களுடைய பாக்கியஸ்தானத்தில் இந்த சனி பகவான் இருக்கார். தொலை தூரத்தில் போய் போக முடியல சார், ஒரு தங்கு தடையாக இருக்குன்னா தொலை தூரத்தில் வந்து போகக்கூடிய மாதமாக அமையும். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்தில் இருக்கனால குலதெய்வ பாக்கியத்தை அடையக்கூடிய மாதமாக அமையும். குலதெய்வத்தை போய் சார் வழிபட முடியல அப்படின்னா உங்களுக்கு வழிபடக்கூடிய மாதமாக அமையும். எட்டாம் இடத்துல ராகு ராகு இருக்கனால விபரீத ராஜயோகம் ஏற்படும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம் மூலியமாக உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். பாக்கியாதிபதி வந்து பன்னெண்டாம் இடத்துல இருந்து நேராக எட்டாம் இடத்தை பார்க்கறனால எதிர்பாராத அதிர்ஷ்டம் உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு செயல்படும். உங்களுடைய பாக்கியாதிபதி பன்னெண்டாம் இடத்துல இருக்கனால அயன சயன போக சுகஸ்தானம் வந்து உங்களுக்கு வலுத்திருக்கனால நல்ல ஒரு நிம்மதியான படுக்கை சுகத்தை அம அமையக்கூடிய பாக்கியம் வந்து உங்களுக்கு ஏற்படும். நல்ல விரயத்தில் வந்து வலுத்த குரு அமர்றதுக்கனால உங்களுக்கு நல்ல செலவு பண்ணக்கூடிய அந்த அளவுக்கு பணம் உங்களுக்கு வந்து வருமானம் வரும். வருமானம் வந்தால் தான் நல்லா செலவு பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு வந்து செயல்படும். அப்படிங்கிற அடிப்படையில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு நல்ல சுப செலவாக வந்து நல்லா வந்து உங்களுக்கு சிறப்பாக செயல்படும். தனவரவு இருக்கும், பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய மாதமாக வந்து இந்த மாதம் அமையும் என்று கூறிக்கொண்டு இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.